டெத் உள்ள வந்துருச்சு, ஆனா உடனே அவன் சாகல. லைஃப் ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான் அவனை என்ன பண்ண வேண்டியதா இருந்துச்சு, கொஞ்சம் பயம், கவலை, வேதனை, வியாதி இதெல்லாம் கொண்டு போய் தான் அவனை முதுமை அடைய வைத்து அவனை மரணத்துக்கு நேரா கொண்டு போச்சே ஒழிய மரணத்தினால் அவ்வளவு சீக்கிரம் ஜெயிக்க முடியல. அப்படின்னா மரணத்தை விட ஜீவன் ரொம்ப பவர்ஃபுல்ங்கிற நான். இப்போ நம்மளுக்கு ஜீவன் யார் மூலமா வந்திருக்குது? இயேசு கிறிஸ்து மூலமா நமக்கு என்ன வந்திருக்குது? ஜீவன் வேலை செய்து கொண்டே இருக்கிறது. இப்ப நமக்குள்ள யாருடைய ஜீவனே இருக்குன்னா தேவனுடைய ஜீவனை மறுபடியும் ரெஸ்டோர் பண்ணியிருக்கிறார். அப்ப ஹியூமானிட்டியில மனுக்குலத்துல மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கிறது. உயிர்த்தெழுதலுக்கு பின்னாடி நீங்கள் எதை எதிர்பார்க்கணும்னா லைஃப் ஆஃப் காடை எதிர்பார்க்கணும். இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே நீங்கள் என்ன அடைவீர்கள்? அப்ப இயேசு விசுவாசிக்கும் போது ஜீவன் அடைகிறீங்க, அடைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்களா? நீங்களா ஆளுவீங்கன்றார். இது வரைக்கும் மரணம் ஆண்டுட்டு இருந்திருக்கலாம். இப்ப ஜீவன் வந்ததுக்கு அப்புறம் எதுதான் ஆளணும்? ஜீவன் ஆளணும். பாருங்க, டிஃப்ரெண்ட் லைஃப் இருக்குது, வெவ்வேறு வாழ்க்கைகள் இருக்குது, ஜீவன்ல வித்தியாசங்கள் இருக்கிறது. இப்போ ஒரு ஆதாமுக்கு நாசியில் என்ன பண்ணாரு? ஊதினார். அவன் என்ன ஆயிட்டான்? காயினுக்கு ஊதினாரா? ஆபேலுக்கு ஏன் ஊதல? இப்ப ஆதாமுக்குள்ள ஜீவன் கொடுத்துட்டாலே அந்த ஜீவனை இன்னொரு ஜீவனை பிறப்பிக்கும். ஓகேங்களா? ஆதாமுக்குள்ள வந்துட்டாலே அந்த ஜீவனை இன்னொரு ஜீவனை பிறப்பிக்கும். அப்போ this is life is contagious, life increases, life multiplies. ஜீவன்றது என்ன ஆகிட்டே இருக்கும்னா, ஆண்டவர் ஒரு தென்னை மரத்தை தான் பேசியிருப்பாரு, ஆனா இன்னைக்கு தென்னந்தோப்பே வச்சிருக்கிறோம். எங்கிருந்து வந்துச்சு? ஒரு தென்னை மரத்திலிருந்து வந்த ஜீவன் தான் அப்படியே பெருகி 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 இன்னும் உலகம் ஃபுல்லா இருக்குது. அப்படின்னா ஒரு மனிதனை தான் படைச்சாரு, அந்த மனுஷனுக்குள்ள மனுஷ ஜீவன் ஆக்டிவேட் ஆயிருச்சு. அவன் மனிதனை என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறான்? பிறப்பித்து கொண்டே இருக்கிறான். அப்ப ஹியூமன் லைஃப் இன்னும் ஆக்டிவா தான் இருக்குது. பாவம் செஞ்சதுக்கு அப்புறமா ஆதாமுக்கு புள்ள பிறக்குது. ஆனா அவன் மிஸ் பண்ணது யாருடைய லைஃப்னா காட்ஸ் லைஃபை மிஸ் பண்ணிட்டான். காட்ஸ் லைஃபை மிஸ் பண்ணிட்டான். பாருங்க, ஒரு ஜீவன் போச்சுன்னா, ஒரு மரத்திலிருந்து ஒரு கிளையை வெட்டிட்டீங்கன்னா அந்த கிளை எப்படி காய்ந்து போகிறதோ அப்படித்தான் தேவனுடைய ஜீவன் இல்லாததினால் மனிதன் மரித்து போகிறான். லைஃப் அண்ட் டெத்துக்கான ஒரு ஃபைட் தொடங்குது. எனக்கு என்னன்னா, இதை புசிக்கும் நாளிலே நீ சாகவே சாவாயினாரு. அவன் அன்னைக்கு செத்தானா? இல்ல. ஆதாம் 900 வருஷத்துக்கு மேல என்ன பண்ணியிருக்கிறான்? வாழ்ந்திருக்கிறான். அப்படின்னா ஒரு மரணம் எவ்வளவு வீக்னா ஜீவனோட 900 வருஷம் போராட வேண்டியதா இருந்துச்சு. அன்னைக்கே உன்னை என்ன பண்ண முடியல? கொல்ல முடியல. டெத் உள்ள வந்துருச்சு. ஆனா உடனே அவன் சாகல. லைஃப் ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான் அவனை என்ன பண்ண வேண்டியதா இருந்துச்சு, கொஞ்சம் பயம், கவலை, வேதனை, வியாதி இதெல்லாம் கொண்டு போய் தான் அவனை முதுமை அடைய வைத்து அவனை மரணத்துக்கு நேராக கொண்டு போச்சே ஒழிய மரணத்தினால் அவ்வளவு சீக்கிரம் ஜெயிக்க முடியல. அப்படின்னா மரணத்தை விட ஜீவன் ரொம்ப பவர்ஃபுல்லுங்கிற நான். ஜீவன் ரொம்ப powerful. Life is very powerful. இப்போ கவனிங்க, ஆதாமுக்குள்ள கர்த்தர் கொடுத்த ஜீவன் இருந்துச்சு. அந்த ஆதாமுக்குள்ள மரணம் வந்துருச்சு. இந்த மரணம் கொஞ்சம் கொஞ்சமா வேலை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா வேலை செஞ்சு ஒரு குறிப்பிட்ட காலத்துல மரணம் கிரியை செய்ய ஆரம்பிச்சு அப்படியே ஜெனரேஷன் ஜெனரேஷனா இந்த மரணம் ஆண்டு கொண்டே இருக்கிறது. இப்போ நம்மளுக்கு ஜீவன் யார் மூலமா வந்திருக்குது? இயேசு கிறிஸ்து மூலமா நமக்கு என்ன வந்திருக்குது? நான் சொல்றேன், இப்ப நமக்குள்ளெல்லாம் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்குதுன்னா ஜீவன் வேலை செய்து கொண்டே இருக்கிறது. It brings life. எனக்குள்ள ஜீவனை கொண்டு வருகிறதுனால பாவத்துல மரித்து கிடந்திருந்தவர்கள் இப்ப என்ன ஆயிட்டாங்களா? ஜீவனாலே உயிரடைந்திருக்கிறார்கள். இப்ப நமக்குள்ள யாருடைய ஜீவனே இருக்குன்னா தேவனுடைய ஜீவனை மறுபடியும் ரெஸ்டோர் பண்ணியிருக்கிறார். அப்ப ஹியூமனிட்டியில மனுக்குலத்துல மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கிறது. உயிர்த்தெழுதலுக்கு பின்னாடி நீங்கள் எதை எதிர்பார்க்கணும்னா லைஃப் ஆஃப் காடை எதிர்பார்க்கணும். அது வரைக்கும் மரணத்தை ஆண்டு கொண்டிருந்திருக்கலாம். இப்பொழுது கிறிஸ்துவை வாசிங்களேன், ரோமர் 5ஆம் அதிகாரம்.
அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க
ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் என்ன ஆண்டுகிட்டு இருந்துச்சா? மரணம் ஆண்டு கொண்டிருக்க
கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே.
கவனிங்க, இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே நீங்கள் என்ன அடைவீர்கள்? அப்ப இயேசு விசுவாசிக்கும் போது நீங்க என்ன அடைகிறீங்க? ஜீவன் அடைகிறீங்க. அடைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்களா? நீங்களாம் ஆளுவீங்கன்றார். லைஃப் அடைஞ்சவன்லாம் சும்மா ரெயின் பண்ணுவான், லைஃப்ல ஆளுவான் பிரதர். இது வரைக்கும் மரணம் ஆண்டுட்டு இருந்திருக்கலாம். இப்ப ஜீவன் வந்ததுக்கு அப்புறம் எதுதான் ஆளணும்? ஜீவன் ஆளணும். ஜீவன் ஆளணும். இந்த ரெவலேஷன் யாருக்கு இருந்துச்சுன்னா இயேசு கூட இருந்து இயேசுனுடைய போதனைகளை கேட்ட சீஷர்களுக்கு இந்த ரெவலேஷன் இருந்துச்சு. ஏன்னா இயேசுனுடைய லைஃபை பார்க்கறாங்க, ஆள்றார் அவரு, ஆள்றார். அவர் வராரு, ஒருத்தனுக்குள்ள வியாதி இருக்குது, அந்த வியாதி அவனை கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சிட்டு இருக்குது. ஆனா இவர் அவன் மேல கை வச்சாலோ இவர் அவன்கிட்ட பேசினாலோ அந்த வியாதி அவனுக்கு என்ன ஆகுது? அப்பனா இது வரைக்கும் அவனை வியாதி ஆண்டுட்டு இருந்துச்சு, இவர் தொட்டதுக்கு அப்புறம் இப்ப ஜீவன் அவனை ஆளுகிறது. இங்க லைஃப் அண்ட் டெத்துக்கு நீ ஃபைட் வச்சேன்னா, லைஃப் அண்ட் டெத்துக்கு போட்டி வச்சேன்னா லைஃப் தான் ஜெயிக்குது. அப்ப இயேசுவை பார்த்துருக்குறாங்க, யார் அவரு, இவரை புரிஞ்சுக்கவே முடியலையே, இவர் என்ன லைஃப்ல ஆபரேட் ஆகிறார்? வேதம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தருகிறார். அந்த ஜீவன் யாருக்குள் இருந்ததா? அவருடைய குமாரனுக்குள் இருந்ததே அந்த சாட்சியம். eternal life, தேவனுடைய ஜீவன், நித்திய ஜீவன். அதாவது மனுஷ ஜீவன்றது வேற, நித்திய ஜீவன்றது வேற. நித்திய ஜீவன்னா காட் கைண்ட் ஆஃப் லைஃப். ஆமா.